மேலே கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுனும், உள்ளே நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரியும் சூப்பரான டேஸ்ட்டில் இனிப்பு உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's Recipes. இது மட்டும் இல்லைங்க, உளுந்து யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. வீடியோவோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பை எடுத்து மூணு தடவை நல்லா தண்ணியில் அலசிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா அலசிட்டு இது கூட தண்ணி சேர்த்துட்டு குறைஞ்சது ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. அதிகபட்சம் மூணு மணி நேரத்துக்கு மேலே ஊற வேண்டாம். ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு வடையில் எண்ணெய் இழுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது ஊறட்டும். இப்போ சரியாக ரெண்டு மணி நேரம் போல் நான் ஊற வச்சுருக்கேன். இந்த பருப்பு பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. அரை உளுந்து, முழு உளுந்து, இல்லை கருப்பு உளுந்து கூட எடுத்துக்கலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு கொஞ்சம் கூட அந்த தண்ணி இல்லாமல் வெறும் பருப்பை மட்டும் மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. நிறைய பண்ணுறதா இருந்தால் கிரைண்டரில் கூட அரைக்கலாம், அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கம்மியாக இருக்கனால நான் மிக்சியில் அரைக்கிறேன். இப்போ இது கூட வாசனைக்காக ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம எந்த அளவுக்கு உங்களால் அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் கூட இது கூட தண்ணி சேர்க்கலைங்க. அந்த பருப்பு ஊறி இருந்தால் அந்த ஈரம் மட்டும் வச்சு தான் அரைச்சிருக்கேன். இப்போ இதுக்கு மேலே அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி இல்லைன்னா இது இலகி வர்றதுக்கு ஏதாவது சேர்த்துனா மட்டும்தான் அரைக்க முடியும். இனிப்புங்கிறனால முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு இந்த வெல்லத்தோடு அரைக்கும் போதே அந்த மாவு நல்லா இலகி நல்லா அரைஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம தாங்க அரைச்சிருக்கேன். நம்ம சேர்த்த அந்த வெல்லத்துலேயே நல்லா இலகி நல்லா அரைப்பட்டு வந்துடுச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோக் இல்லைனா வந்துட்டு ஹேண்ட் பீட்டர் வச்சுட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைனா கையிலே வந்துட்டு நல்லா வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி பீட் பண்ணி எடுக்கும்போது தான் மாவில் அந்த சாஃப்ட்னஸ் வரும். கிரைண்டரில் அரைச்ச மாவாக இருந்தால் பண்ண வேண்டியதில்லை. நான் வந்து மிக்சியில் அரைச்ச மாவுங்கிறனால இந்த மாதிரி பண்ணுறேன். ஏன்னா மிக்சியில் அரைக்கும் போது அந்த சாஃப்ட்னஸ் வராது. நல்லா கை விடாமல் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அஞ்சு நிமிஷம் போல் பீட் பண்ணி எடுத்திருக்கேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த கலர் வந்துட்டு நல்லா மாறி வந்திருக்கு. அரைச்சப்போ இந்த மாவோட கலர் பார்த்திங்கன்னா இதை விட நல்லா டார்க்காக இருந்தது. இப்போ நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் லைட் கலராக மாறி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கையை வந்து நல்லா ஈரம் பண்ணிவிட்டு கையில் எடுத்து இந்த மாதிரி உருட்டினிங்கன்னா நல்லா உருட்டை வரணும். கொஞ்சம் கூட வந்துட்டு கையில் ஒட்டக்கூடாது. இந்த மாதிரி இருந்தாலும் சரியாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இது சாஃப்டாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியில் மாவை போட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிதந்து நிற்கணும். தண்ணிக்குள்ளே இறங்கக்கூடாது, தண்ணிக்கு மேலே இந்த மாதிரி நிற்கணும். இப்படி இருந்துச்சுன்னா மாவு வந்து சரியான பதத்தில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காவையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காவை இந்த மாதிரி துருவியும் சேர்க்கலாம், இல்லை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியும் சேர்க்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு பாருங்கள் நல்லா கட்டியாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். கையை வந்து நல்லா ஈரம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து உருட்டி பாருங்கள், நல்லா பந்து மாதிரி வரணும்.
இப்போ இந்த மாதிரி உருட்டிட்டு நடுவில் இந்த மாதிரி ஒரு சின்ன ஓட்டை போட்டுட்டு எண்ணெயில் வந்து டேரெக்டாக அப்படியே சேர்த்து பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். இப்போ எண்ணெய் வந்துட்டு நல்லா மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ ஸ்டவ்வை வந்து சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ண அந்த மாவு எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த மாவில் வெல்லம் சேர்த்து பண்ணியிருக்கனால எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா எண்ணெயில் சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா கலர் வந்து ரொம்ப ப்ரௌனாக மாற ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்துட்டு உள்ளே சரியாக வேகாது. அதனால் வந்து எண்ணெய் வந்து மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. ஸ்டவ்வையும் வந்து சிம் டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கம்மியான தீயிலே நல்லா வந்து ரெண்டு பக்கமும் செவக்க வேக வச்சு எடுக்கணும். இப்போ ஓரளவுக்கு வந்துட்டு ஒரு பக்கம் செவந்து வந்திருக்கு. இதை திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். மிதமான தீயிலே நல்லா செவக்க வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் சரியாக வேகும். இப்போ வந்து நான் இனிப்புக்கு வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை சர்க்கரை சேர்க்காதீங்க. கொஞ்சம் இந்த மாதிரி ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்குற ரெசிபிலலாம் வெள்ளை சர்க்கரை சேர்க்காம இருந்தோன்னா ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கமும் வந்துட்டு நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. அடிக்கடி திருப்பி விடணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா கலர் செவந்து வந்தால் போதும். நல்லா மிதமான தீயில தான் நான் வேக வச்சுருக்கேன். இதுவே பாருங்கள் கலர் வந்து சூப்பராக மாறி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெயிலேருந்து வெளில எடுத்துடலாம். எடுத்த பிறகு பாருங்கள் கொஞ்சம் கூட இதில் எண்ணெயே இல்லை. மாவு அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம லூஸாக இல்லாமல் கரெக்டான பதத்தில் அரைச்சி எடுத்தால் கொஞ்சம் கூட இந்த மாதிரி எண்ணெய் குடிக்காமல் வரும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான டேஸ்ட்டில் இனிப்பு மெதுவடை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.